ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். வருகின்ற ஏழாம் தேதி வந்து பண்ணா விநாயகர் சதுர்த்தி. அதுல வந்து பார்த்தோன்னா இந்த மாந்திரிகம் செய்பவர்கள், குறி சொல்பவர்கள், இல்ல ஆன்மீக பற்று உள்ளவர்கள், இல்ல குடும்ப தலைவிகள், இல்ல வெளி உலகத்துல போயிட்டு நம்ம உபாசனை சிவ பக்தர்கள், நாராயண பக்தர்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த வந்து பார்த்தோன்னா இதுல வந்து இந்த நாட்கள்ல யார் ஒருத்தர் இதை செய்யறாங்களோ கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில சித்தி பெறலாம், சித்தி பெறலாம், ஞானம் பெறலாம். ஏன்னா முக்கால ஞானமும் வந்து பார்த்தோன்னா கணபதி கிட்டக்கு தான் இருக்குது. ஏன்னா எப்படி நான் படிக்க படிப்பு நாலேஜ் இல்லாமல் பேச்சு இல்லாமல் எப்படி வருது பார்த்துங்கல்ல, இதுக்கெல்லாம் காரணம் விநாயகர். அப்போ முக்காலத்தின் ஞானம் அறையக்கூடிய விஷயமும் இவர்கிட்ட இருக்கு. அப்போ இந்த உபாசனை, அந்த உபாசனை வந்து நீங்க என்ன பண்றாங்கன்னா ஏழாம் தேதி ஏழாம் தேதி பிரம்ம முகூர்த்தத்துல மூணு முப்பதுக்கு எழுந்துக்குங்க. மூணு முப்பதுக்கு நீங்க எழுந்து என்ன பண்றாங்கன்னா மாந்திரிகம் செய்யறவங்க அத்தனை பேருமே இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மந்திரம் கணபதி மந்திரம் சித்தி பண்ணியிருப்போங்க, இல்லை வேற ஏதாவது மந்திரம் கூட சித்தி ஆகணும்னு நினைச்சாலும் மாந்திரிகத்துல எந்த மந்திரம் சித்தியானாலும் இந்த ஒரு மந்திரத்தை கணபதி மந்திரத்தை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல வந்து நீங்க மூணு முப்பதுக்கு எழுந்துட்டு அழகா குளிச்சுட்டு அழகா பட்டடிச்சிட்டு அழகா நெத்தியில குங்கம் விபூதி இந்த மாதிரி வச்சுட்டு எல்லாம் வச்சுட்டு நீங்கள் மனசார பிரம்ம முகூர்த்தத்தில் உக்காந்துங்க. ஏன்னா அன்னைக்கு காலையில் ரொம்ப விசேஷம், விநாயகருடைய அற்புதமான ஒரு மகத்துவ நாள். அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மந்திரத்தை இப்போ வீட்டில் இருக்கும் பெண்கள் ஆண்கள் இப்போ மந்திரம் தீட்சை வாங்காதவங்களாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மந்திரத்தை யார் ஒருவர் வந்து நூற்றி எட்டு ஐநூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு சொல்கிறாங்களா கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து போகலாம், இல்லை உங்களுடைய ஞானத்துக்கு வரலாம், இல்லை மாந்திரிகத்தில் ஜெயிக்கலாம், குறி சொல்றதுல ஜெயிக்கலாம், ஜோதிடத்தில் ஜெயிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தோன்னா மந்திரம் வந்து பார்த்தோன்னா ஓம் கம் கணபதி வசி வசி சுவாகா. இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மாந்திரிகவாதியும் சொல்லலாம், இல்லை தீட்சை வாங்கின வேற மந்திரமும் சொல்லலாம், இல்லை தீட்சை வாங்காத பெண்மணிகள் எவ்வளோ பேர் வீட்டில் இருப்பாங்க அவங்களாம் கண்டிப்பாக இதை வந்து ஒரு பதினோரு நாள் இருபத்தி இன்னொரு நாள் இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி யார் ஒருத்தரை ஜபிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்க என்ன நினைச்சு பண்ணுறாங்களோ அப்படியே நிறைவேறும். அப்படி ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி மாந்திரிகத்தில் ஜெயிக்குமில்ல, ஜோதிடத்தில் ஜெயிக்குமில்ல, குறி சொல்றதுல ஜெயிக்குமில்ல, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை வந்து யார் ஒருத்தர் இந்த மந்திரத்தை வெடிகால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தினமும் சொல்லின்னு வராங்களோ கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஜெயிப்பவர்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்பவர்களுக்கு நிச்சயம் சொல்றேன் பாருங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னு நல்லா புரிஞ்சுங்க. இதில் வந்து பார்த்தோன்னா சில பேருக்கு சொன்ன வாக்கு பலிக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பாருங்க, ஞானம் பெற்றவங்க இல்லை அவங்கவுங்க உபாசனை பண்ணவங்கள வாக்கு சொன்னால் பலிக்கணுவாங்க பாருங்க. நான் சொன்ன வாக்கை நினச்சி நீங்கள் பலிக்கணும்னு நினச்சி நீங்கள் மந்திரமோ இல்லை அவர் தியானம் பண்ணுங்களா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நான் தான் அடித்து சொல்லுவேன், நான் விநாயகருடைய பக்தன், நான் என்னுடைய ரத்தத்திலையும் என்னுடைய மூச்சிலையும் அறுத்து பார்த்தா கூட கணபதி கணபதி கணபதினு சொல்லணும். அப்படியே பார்த்தா நான் சொல்லி இந்த மாதிரி நீங்கள் பண்ணி நடக்கலைன்னா நான் அவரை விடவே மாட்டேன் விநாயகரை. ஏன்னா நான் அவ்வளோ வெறித்தனம் இருக்கும் போது கண்டிப்பா என் வாக்கு கண்டிப்பா அவர் எந்த மூலையில யாரு கும்பிட்டாலும் கண்டிப்பா நிச்சயமா விநாயகர் இதை ந- நடத்துவார். ஏன்னா என்னுடைய இதுல நான் அடிச்சு சொல்லுவேன், ஏன்னா நான் அவரே கதின்றோம். அதனால கண்டிப்பா இதுல மாந்திரீகம் செய்யறவங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல மற்ற இதில் இருக்கிறவங்க இருக்கட்டும், நான் கொடுத்த தீட்சைகள் இருக்கட்டும், இல்ல இந்த மந்திரத்தை யாரு வெறித்தனமா அன்னைக்கு மூணு முப்பதுக்கு எழுந்து ஃபர்ஸ்ட் நாள் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு பதினோரு நாள் பண்ணுங்க, இல்லை இருபத்தி ஒரு நாள் பண்ணுங்க. கணபதி மை இருந்தா நெத்தியில வச்சிங்க. ம- மை இல்லாதவங்க நீங்க என்ன பண்றாங்கன்னா ஒண்ணுமே தேவையில்லை. கணபதினு ஒரு வ- தட்டுல வந்து வி- விபூதியை பரப்பிட்டு அதுல வந்து கணபதிக்கு ஓம் என்ற பிரவணம். ஏன்னா பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டவர் இவரு. ஏன்னா பஞ்சபூதங்களால் உருக்க உருவாக்கப்பட்டவர் இந்த கணபதி. இவருக்கு வந்து பார்த்தோன்னா இவருடைய நெத்தியில நீங்க அந்த விபூதியை எடுத்து வச்சது கூட தினமும் குளிச்சுட்டு மூணு முப்பதுக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு கொளுத்திட்டு ஊது கொளுத்தி கொளுத்துட்டு நல்ல ப- சுத்தமான இடத்துல ஒரு கீழே வந்து ஒரு பலகை வச்சு ஆசன பலகை இல்லது ஒரு சிவப்பு துணி மஞ்சள் துணி வச்சுட்டு பதினோரு நாள் பிள்ளைகள் பெரியவங்க வரையும் யார் ஒருத்தர் இந்த மந்திரத்தை சொல்லின்னு வராங்களோ கண்டிப்பா இந்த விநாயகர் சதுர்த்தியில கண்டிப்பா அவங்களுக்கு காட்சி தரும். அதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கும், செல்வங்கள் செல்வங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா அஷ்டலட்சுமியும் இவர்கிட்ட இருக்கு. ஏன்னா நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், குபேரனே விநாயகரை வழிபட்டு சித்தி பண்ணி தான் அவர் ஞானம் பெற்று அவ்வளோ பணம் புகழ் பேர் வந்தது குபேரன். ஏன்னா உச்சிஷ்ட கணபதி உபாசனை பண்ணவர் குபேரன் கூட. விபீஷணனும் அதே மாதிரிதான். அப்போ யார் கிட்டக்குது செல்வெல்லாம்? இவர் கிட்டக்குது. நீ குபேரனை முடிக்கிறத இவரை பிடிச்சினா மொத்த சக்தியும் இவர் கிட்டக்குது. இவர்கிட்ட எல்லாம் தானே வாங்கிட்டு வந்துடலாம், பணம்லாம் ஈஸியா இருக்கும். அவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி மும்மூர்த்திகள், இந்த மும்மூர்த்திகள் வந்து பார்க்கல்ல பாரு, பெ- நாராயணன் சிவபெருமான் இந்தானிக்க பிரம்ம லோகத்துல இந்த இவங்கெல்லாம் யாரை வழிபடுறாங்க? அந்த ஓம் என்ற பிரவணம் யாரு? இவரு தான். இந்த மும்மூர்த்திகளே வழிபடுற கடவுளே யாருன்னா இவரு தான், வேற யாரும் கிடையாது. அது வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மும்மூர்த்திக்கு எல்லாருக்கும் முதன்மை கடவுள்னு சும்மா எல்லாரும் கொடுத்துட மாட்டாங்க. அந்த சக்தி படைச்சவருக்கு இவருக்கு தான். ஏன்னா இவரு தான் முதன்மை, அந்த பஞ்சபூதங்கள் உட்பட்டவர், பிரணதா இது பிரவண ஓம் என்ற பிரவணத்து சொந்தக்காரு இவரு தான். வந்து பார்த்தோன்னா இயற்கை பெரிய மகா கணபதின்னு வாங்க. இவரு தான் வந்து மறைமுகமா எல்லா தெய்வங்களும் இவரை தான் போற்றப்படுவாங்க. எல்லா கடவுளும் போய் உக்காந்து ஓம் ஓம் ஓம்னு கத்தின்னு இருப்பாங்களே, இதெல்லாம் யாரு? விநாயகரை வழிபடுறது. அதனால வந்து பார்த்தோன்னா அப்படியேப்பட்ட மும்மூர்த்திகளே வழிபட்ட கடவுளே இவர் இருக்கும் போது நீங்க அவங்கெல்லாம் வந்து நீங்க கும்பலாம் தப்பு இல்லை. இவரை பிடிச்சா சிவபெருமான் வந்துருவாரு, இவரை பிடிச்சா நாராயணன் வந்துருவாரு, இவரை பிடிச்சா பிரம்மன் வந்துருவாரு. விநாயகர் இருக்கிற இடத்துல சக்தி சொல்லவே தேவையில்லைங்க, அப்படியே கூட இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பாசம். அதே மாதிரி முருகர் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ விஷ்ணு விஷ்ணு கூட அவ்வளோ பாசம். அவ்வளோ விநாயகர் கணபதி வந்து பாருங்க, யார் ஒருத்தர் வழிபடுறாங்களோ கண்டிப்பா என்ன தெய்வங்கள்லேருந்து தேவதைகள்லேருந்து இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் கந்தர்வ கன்னி இதுல இருக்கிற மோகினி எச்சினி எல்லாமே கட்டுப்படுவாங்க. இதுக்கு அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அதனால தயவுசெய்து சொல்ற இந்த விநாயகர் சதுர்த்தியை பயன்படுத்திங்க. கண்டிப்பா இந்த வருடத்துல பாருங்க, ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் விநாயகருடைய ஒளி ப- ஓசை பட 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 அந்த வீட்டுல சுபட்சம் கிடைக்கும், கல்வி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். அதே மாதிரி அந்த வீட்டுல அந்த பயங்கொலை இருக்காது, செய்வினை கொலை இருக்காது, டிஸ்டி இருக்காது. அதே மாதிரி யார் ஒருவர் விநாயகரை வழிபடுறாங்களோ அந்த வீட்டுல குலதெய்வ அருள் கண்டிப்பா நிச்சயமா உடனே வந்துடும். ஏன்னா இவருக்கு இவரு வந்து என்ன தெரியுமா, இவரை வழிபட்டவே போதும், நவ கிரகங்கள்லேருந்து எல்லாமே இவருக்கு சப்போர்ட் பண்ணும், எல்லாமே பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை.
எல்லாமே சந்திரன், சூரியன், நவகிரகங்கள் எல்லாமே இவரை யார் வழிபடுறாங்களோ அவங்கவுங்க இருந்திருப்பாங்க. சனி பகவான் கூட பார்த்தோன்னா இவரை கண்டா ஓரம் போயிடுவார். ஏன்னா இவரே பண்ண பயப்படுவாங்க. நான் விநாயகரை கண்டு அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இவர் அவ்வளோ டக்குன்னு யாருமே மோத முடியாது. மோதினாலே இவருக்கு இவருக்கு இது பண்ணாவே சக்தி பொறுக்க மாட்டாங்க. மொத்தத்தையும் அப்படியே பதற்கலை மாதிரி அந்த அம்மையை இது பண்ணாங்க. அதே மாதிரி யார் ஒரு ஒரு விநாயகர் உபாசனை பண்ணுறாங்களே எதிரியே இருக்காது. விநாயகர் உபாசனை பண்ணுறவங்கள எதிரியே வந்து இந்த ஒரு சீண்டனா கண்டிப்பாக அந்த அம்மாவே விட மாட்டாங்க. அவ்வளோ பெரிய விஷயம். அவங்க அம்மா அப்படியே கூடவே இருப்பாங்க. ஏன்னா விநாயகர் மேலே அவ்வளோ பாசம் சக்திக்கு. அந்த மாதிரி யார் ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இந்த கணபதி மந்திரங்கள் சொல்லுங்க. அந்த வீட்டில் நல்லா தின தினமாக அதுக்கு தேவையான ஒரு பதினோரு நாள் இருபத்தி ஒரு நாள் படையல் வைங்க. கண்டிப்பாக மந்திரம் சித்தியாகும், ஞானம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த சித்தர், மகான்கள், தெய்வங்கள், கிராம தேவதைகள், எச்சினிகள் எதனா வழிபடுங்க. இவரை பண்ணிட்டு கூப்பிடுங்க, கண்டிப்பாக உடனே சித்தியாரும். ஏன்னா பூதங்கணங்கள்லேருந்து எல்லாமே இவருக்கு வசியம், அவ்வளோ வசியம். இவருக்கிட்ட சாதாரண வசியெல்லாம் கிடையாதுங்க. உலகத்தில் நான் அடிக்கடிக்கு சேலஞ்ச் பண்ணுறேனே, வீடியோக்கள் கூட பண்ணுறேனே, இல்லை என்னால் முடியாது ஒவ்வொன்றும் வேண்மணிக்கு பேசுவேன். காரணம் என்னன்னா அது உண்மை இருக்கிறது, நான் பண்ண முடியுன்றதுனால தான். அதுக்கெல்லாம் காரணம் இவர் தான், விநாயகர் தான். வேற யாரும் அவ்வளோ டக்குன்னு பேச விட மாட்டேன், அப்படியே மழுப்புவாங்க. மற்றவங்களாம் பாரு துணிச்சல பேச முடியாது. காரணம் என்னன்னா நல்லா பண்ணினே இருப்பாங்க, திடீர்னு கூட கோட்டை விட்டுருவாங்க, தெய்வங்களுக்கு விட்டுருவாங்க. ஏன்னா அவங்க அந்த கெடுதல் செய்யறது கெட்டது பண்ணுறதுனால இவங்க கூட கர்ம வினையில விட்டு போயிடுவாங்க. ஆனால் விநாயகர் அப்படி கிடையாது. விநாயகரை யார் ஒரு ஒரு உயிர் மூச்சியோ உண்மையோ நம்பிக்கையோட, தும்பிக்கை நான் சொல்றாங்க பாரு, தும்பிக்கை நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோட உள்ளத்தை தூய்மை அடைஞ்சு கண்டிப்பாக இவரை நினைச்சு மாந்திரீகத்தில் கூட ஜோதிடத்துலையோ இல்லை வீட்டு குடும்பத்திலேயோ கூட எல்லாத்துக்கும் கணவன் மணி பிரச்சனை, தொழில் வசியம் எல்லாத்துக்குமே ஏட்டு சட்டு அவ்வளோதான் சொல்லிட்டு அந்த உலகத்தில் இவர் ஒன்றை பிடிச்ச வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷம் கிடைச்சிரும், நிம்மதி கிடைச்சிரும். அதனால் இந்த இந்த வருடம் அற்புதமான ஒரு வருடம். இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு இதில் நல்லா பயன்பெறுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் நான் இது பண்ணும்போது அடுத்த வருஷம் பல்லாயிரம் பேர் இதை பயனடைஞ்சு பரவாயில்ல கணபதி உபாசனை எடுத்துட்டு என்கிட்ட பார்த்தோன்னா வீட்டு குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பெண்களும் எவ்வளோ பேர் சென்னை, மும்பை, எங்கே வெளிநாடு, மலேசியா, சிங்கப்பூர், எங்கே சொல்கிற எல்லா நாட்டிலையும் இந்த உபாசனை கணபதி உபாசனை இல்லாத நாடே கிடையாது. நான் அந்த லெவலுக்கு கிட்டத்தட்ட இந்த இருபது வருஷத்துல உருவாக்கிட்டேன். அத்தனை பேரும் பார்த்தோன்னா நல்லா இருக்குன்ற வார்த்தை தான் வரும். யார் மேலேயும் இல்லை நான் அந்த கணபதி உபாசனை பண்ணி கெட்டுட்டுன்ற அந்த வார்த்தையே இருக்காது. அதனால நீங்களும் இன்னும் தெரியாதவங்க, இதை பற்றி புரியாதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீங்களும் சொல்லுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.